السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولما فصلت العير قال أبوهم إني لا أجد ريح يوسف لولا أن تفندون قالوا تالله إنك لفي ضلالك القديم فلما أن جاء أهل بشير ألقاه على وَجِي فرتد بصيرا ஆல அலம் அகுல்லக்கும் இன்னை ஆலமுமின் அல்லாகி மாலா தாலமூன் அமன் அபில்லா சதக்குல்லாகும் ஒரு ஆனால் அலியுள்ளதேன் அந்த கூட்டம் யூசுப் அலிஸ்லாமிடமிருந்து பெற்றபோது அவருடைய தந்தை இயக்குப் கூறினார் நிச்சயமாக நான் யூசுஃபுடைய வாசனையை பெற்றுக்கொள்கிறேன் என் வயோதிகத்தின் காரணமாக என்னுடைய புத்தி அழுங்கிவிட்டது என்று நீங்கள் கருதாவிட்டால் கூட இருந்தவர்கள் சொன்னார்கள் அல்லா மீது ஆணையாக நீங்கள் இன்னும் பழைய தவறிலேயே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் நிச்சயமாக அதே சமயம் நற்செய்தி சொல்லக்கூடியவர் வந்தபோது அந்த கமீசை அந்த அங்கியை யோகூபல் இஸ்லாமுடைய முகத்திலே ஒற்றிய போது அவர் கண்ணொழி பெற்றவராக திரும்பிவிட்டார் அப்போது இயக்குப் நபி கூறினார் உங்களுக்கு நான் சொல்லவில்லையா நீங்கள் அறியாத ஒன்றையெல்லாம் அல்லாஹுவிடமிருந்து நான் அறிந்திருக்கிறேன் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்று கேட்டார் அப்போதுதான் அந்த சகோதரர்கள் சொன்னார்கள் யா அபானா இஸ்துல்லா துனுபானா எங்கள் அன்பு தந்தையே எங்களுடைய பாவங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு கேளுங்கள் இன்னா குன்னா ஹாத்து நாங்கள் தவறடைத்தவர்களாக ஆகிவிட்டோம் யாக்குப் அலி இஸ்லாம் சொன்னார்கள் கால் சவுஃபா ரபி பின்னால் நான் உங்களுக்கு என்னுடைய ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறேன் இன்னஹூவல் ஹஃபூர் ரஹீம் நிச்சயமாக அவன் சிறந்த மன்னிப்பாளனாக கருணையாளனாக இருக்கிறான் என்று யாக்குப் அலி இஸ்லாம் அவர்கள் கூறினார் அருமை சகோதரர்களே யூசுப் அலி இஸ்லாமுடைய அந்த நிகழ்ச்சியை பார்த்து வருகிறோம் தொண்ணூற்றி எட்டாம் வசனம் வரை மொழிபெயர்ப்பை நாம் பார்த்தோம் யூசுஃப் அலி அவர்கள் தங்களுடைய தந்தையின் நிலை குறித்து மிஸ்திரி பிரதேசத்தில் வைத்து தம்முடைய சகோதரர்கள் வாயிலாக அறிகிறார்கள் அவர்கள் மிகவும் பலகீனமாகிவிட்டார்கள் கண் பார்வையெல்லாம் போய்விட்டது ஆழ்ந்த கவலையோடு வேதனையோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சகோதரர்களுடைய வாக்குமூலத்தை கேட்ட மாத்திரத்தில் யூசுப் அலி இஸ்லாமுடைய மனம் இலகிவிட்டது தம்முடைய தந்தை நிலை இப்படியா நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நடைபெறுகிற ஒரு சம்பவம் எனவே நேற்று நாம் சொல்லியது போன்று தங்களுடைய கமீசை தாங்கள் அணிந்திருந்த அந்த அங்கியை சகோதரர்கள் கையிலே கொடுத்து இதை நீங்கள் கொண்டு சென்று நம்முடைய அன்பு தந்தையினுடைய முகத்திலே ஒற்றுங்கள் நிச்சயமாக அவர் பார்வை பெற்றவராக மீண்டு விடுவார் என்று யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள் நேற்றைய தினம் இந்த விஷயத்தை நாம் பேசினோம் தொடர் வசனம் இடம்பெறுகிறது அந்த ஈர் என்றால் பயணக்கூட்டம் புறப்படுகிறார்கள் மிஸ்ருக்கும் எக்குப் அலி இஸ்லாம் வாழ்கின்ற கின் ஆணுக்கும் மத்தியிலே இருநூற்று நாற்பது கல் மைல் தொலைவு இருப்பதாக இமாம் ஹசன் பசரி ரஹமத்துல்லா அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள் இருநூற்று நாற்பது கல் தொலை தூரம் இருக்கிற அந்த நிலையிலே எப்போது அந்த பயண கூட்டம் புறப்படுகிறார்களோ ஏகுபர் இஸ்லாம் தம் கூட இருந்தவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள் நான் யூசுஃபினுடைய வாசனையை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார் யூசுஃபுல் இஸ்லாம் உடைய அந்த சட்டையை எடுத்துக்கொண்டு புறப்படும் போதே அந்த வாசனை யாருக்கு தெரிகிறது எண்ணூற்று நாற்பது கல் மைல் தொலைவுக்கு அப்பாட்டிருக்கக்கூடிய இயகுபல் இஸ்லாம் அதை தம்முடைய குடும்பத்தினத்திலே எடுத்து சொல்கிறார்கள் என்னை புத்தி விட்டதாக நீங்கள் நினைக்கக்கூடாது என்னுடைய விருத்தாப்பியத்தின் காரணமாக முதுமையின் காரணமாக நீங்கள் அப்படி கருதாவிட்டால் நான் சொல்வது உண்மை யூசுப் உயிரோடு இருக்கிறார் யூசுஃபை பார்க்கவில்லை யூசுஃபை பார்த்ததாக அந்த சகோதரர்கள் வந்து சொல்லவும் இல்லை இப்போது இயக்குப் இஸ்லாம் பேசுகிறார்கள் யூசுப் உயிரோடு இருக்கிறார்கள் ஆனால் குடும்பத்தினர் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை இன்னும் நீங்கள் பழைய தவறிலேயே இருக்கிறீர்கள் உங்களுடைய முதுமையின் காரணமாக யூசுப் சலாம் அவர்களை உங்களுடைய அன்பு மகனை பிரிந்ததின் விளைவாக இன்னும் நீங்கள் அதே சிந்தனையிலே இருந்து அதனால் அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்று சொன்னார்கள் பார்க்கிறோம் நேற்றைய நாம் தினம் நாம் சொன்னோம் அந்த அங்கியினுடைய விபரத்தை நாம் சொன்னோம் ஆம் அந்த அங்கி அந்த அது வாழையடி வாழையாக வந்த ஒரு கமீஸ் வரலாற்றில் கூறுகிறார்கள் மன்னன் இப்ராஹிம் அலிசலாம் அவர்களை அக்னி குண்டத்தில் நெருப்பு குண்டத்திலே வீசினானே அப்போது அந்த அங்கியை இப்ராஹிம் அலிசலாம் அணிந்திருந்தார்கள் அது சுவணத்து அலை சாதாரணமாக நம்முடைய புத்தி ஏற்கவில்லை நம்முடைய அறிவு ஏற்கவில்லை அது எப்படி ஒரு வஸ்திரத்தை ஒரு துணியை கண்ணிலே கொண்டு போய் ஒத்து நாள் பார்வை மீண்டு விடுமா இது அறிவுக்கு முரணாக இருக்கிறதே முஹால் என்பார்கள் அரபியில் சாத்தியமற்றதாக இருக்கிறது என்று நம்மளுடைய அறிவு சொல்லுகிறது ஆனால் அன்பு சகோதரர்களே அல்லாஹரபுல்லாலமின் நாட்டம் அது ஒரு மோஜிசா யூசுப் அல் இஸ்லாம் எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் மோஜிசாக்களை தந்திருந்தானா இல்லையா அற்புதங்களை தந்திருந்தானா இல்லையா என் பெருமானா ரசூலே கரீம்சுல்லாசனுடைய வாழ்க்கையில் பன்னூற்று கணக்கான மோஜிசாக்கள் அற்புதங்கள் விளைந்திருக்கின்றன எனவே அந்த அங்கி சுவனத்து அங்கி இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஒரு அக்னி குண்டத்தில் வீசப்பட்ட போது அணிந்திருந்ததன் ஒரு பலனாக நெருப்பு குண்டம் அவர்களை தாக்கவில்லை அது குழுமையாக ஆகிவிட்டது குரான் ஷெரீஃபில் இருக்கிறதா இல்லையா பின்பு அந்த அங்கி இருக்கிறதே கமீஸ் இருக்கிறதே இப்ராஹிம் அலி இஸ்லாம் இசாக் அலி இஸ்லாம் பெற்றிருந்தார்கள் அவருடைய அன்பு புதல்வர் இசாக் அலி இஸ்லாம் இருந்து இயக்கு அலி இஸ்லாமுக்கு வந்திருந்தது இசாக் தான் இயக்கு அலி இஸ்லாம் இயகுப் அலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய அன்பு மகன் யூசுப் கொடுத்திருந்தார்கள் அவர்கள் கிணற்றிலே தூக்கி வீசப்பட்ட போது அந்த அங்கேயே தான் அவர்கள் அணிந்திருந்தார்கள் அதைத்தான் இன்றைக்கும் கையிலே வைத்திருக்கிறார்கள் எனவே தான் அந்த கமீசுக்கு அந்த அங்கிக்கு அந்த சாற்றுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி ஒரு மகிமை இருந்ததாக அறிஞர்கள் விளக்குகிறார்கள் இது இறைவனுடைய நாட்ட பிரகாரம் இருக்குது இங்கே நம்முடைய புத்தியை நாம் செலுத்தவே முடியாது எத்தனையோ அற்புதங்கள் நாட்டு பிரகாரம் நடைபெற்றிருப்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா இல்லையா அதன் அடிப்படையில் அந்த கமீஸை என்ன செய்கிறார்கள் அனுப்புகிறார்கள் அந்த கமீஸ் வாசனை வருகிறது அதை தங்களுடைய குடும்பத்தினர் எடுத்து சொல்கிறார்கள் வந்து விட்டார்கள் யோகப் அல் அல்லாஹ் ரபுல்லாலின் கூறுகிறான் சுப செய்தி சொல்லக்கூடியவர் வந்தபோது யார் அவர் அவர்தான் யகுதா நான் வர வரமாட்டேன் என்று பிடிவாதம் பண்ணி ஊரிலே தங்கிவிட்டார் அல்லவா அவரைத்தான் இங்கே அல்லாஹ் ரப்ரான் பஷீர் என்று நல்ல செய்தி சொல்லக்கூடியவர் அவர் வருகிறார் வந்து தம்முடைய முகத்திலே அதை ஒற்றுகிறார் அல் காஹு அலா வஜிஹி முகத்திலே ஒற்றுகிறார் பர்தத் அவர் கண்ணொளி பெற்றவராக திரும்பிவிட்டார் இயக்கு அல் இஸ்லாமுடைய பார்வை மீண்டு விட்டது மாண்டவர் மீண்டார் என்று சொல்வார்கள் அல்லவா அதே போல மலிங்கி போன அந்த விழித்திரை இருக்கிறதே பழுதுபட்டு விழிப்படலம் என்று சொல்வார்கள் விழிப்படலம் அது பழுதுபட்டு போயிருந்தது இப்போது அந்த விழிப்படலம் சுகமாக ஆகிவிட்டது பார்வை திரும்பிவிட்டது அப்போது இயகுப் அல் இஸ்லாம் சொன்னார்கள் குடும்பத்தினரை பார்த்து சொன்னார்கள் நான் ஏற்கனவே உங்களிடத்திலே சொல்லியிருக்கிறேன் அல்லாஹுடம் இருந்து நீங்கள் அறியாததெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் இப்போது நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்களா தலை குனிந்தார்கள் குடும்பத்தினரும் தலை குனிந்தார்கள் வந்த சகோதரர்களும் தலை குனிந்தார்கள் சகோதரர்களுக்கு தான் யூசுப் அல் இஸ்லாம் அவர்களுக்கு தான் என்பது தெரிந்துவிட்டதல்லவா இப்போது அவர்கள் தங்களுடைய தவறை ஒப்புக்கொள்கிறார்கள் நேற்று நாம் உறுதாய் மக்கள் என்று சொன்னோமே அது ஒரு சிறப்புக்காக சொன்னது ஆனால் உருதாய் மக்கள் கிடையாது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் யூசுப் அலி அவர்களும் புன்யாமின் அலி சலாத் புன்யாமின் அலி இஸ்லாம் அவர்களும் அந்த இருவருமே கடைசி தாய்க்கு பிறந்தவர்கள் ஒரு தந்தைக்கு பிறந்த மக்கள் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும் ஏனென்றால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பிள்ளைகள் என்றால் அந்த பனிரெண்டு பிள்ளைகளும் நான்கு மனைவி மனைவிமாலுக்கு மனைவிமார்களுக்கு பிறந்தவர்கள் நான்காம் மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் ஒரு தந்தையின் மக்கள் எனவே ஆஹா நம்முடைய அந்த கடைசி தாயினுடைய பிள்ளைகளுக்கு மாற்றம் தாய் என்பார்கள் தமிழில் பிள்ளைகளுக்கு நாம் துரோகம் இழைத்து விட்டோமே இவ்வளோ பெரிய தவறுகள் செய்து விட்டோமே இப்போதான் ஒப்புக்கொள்கிறார்கள் யாபானா எங்கள் அன்பு தந்தி இஸ்ரஃப் இல்லைனா துணூபானா நாங்கள் செஞ்ச பாவங்களுக்கு எல்லாவிடத்தில் மன்னிப்பு கூறுங்கள் எல்லாவிடத்தில் இன்னாக்குன்னா ஹாத்தியின் நாங்கள் தவறு விட்டோமே என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் அதற்கு யகு அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இப்போது நான் உங்களுக்கு பாபு மன்னிப்பு கேட்கவில்லை அதற்கு ஒரு நேரம் இருக்கிறது அது என்ன நேரம் தங்கள் எல்லோருக்கும் தெரியும் உணமாக்கல அடிக்கடி இந்த வசனத்தை எடுத்துரைப்பார்கள் அதுதான் இறைவனை இறைஞ்சினால் அந்த இறைஞ்சுதல் ஏற்கப்படுகின்ற அந்த இறைவனுடைய இறுதி சாமம் நேரம் இறுதி சாமம் என்று கூறுவார்கள் நம்ம தமிழன் தாய்மார்களுடைய தமிழிலே இப்போது நமக்கு வந்து பாங்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒழிக்கப்படுகிறது என்றால் அதிலே ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால் உள்ள நேரம் தான் அந்த இறுதி சாமம் என்று சொல்வார்கள் சகர நேரம் என்று சொல்வார்கள் அந்த நேரத்தில் கேட்கிற அந்த துவா கபூலாகிறது என்கிற காரணத்தினால்தான் யகுப் அலிஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் தாங்கள் பெற்ற தானே தவறளித்ததற்காக வேண்டி அவர்களை உதறிவிட முடியுமா வீட்டை விட்டும் துரத்தி விட முடியுமா தண்டித்து விட முடியுமா ஒரே ரத்தமாயிற்று எனவே என்ன செய்தார்கள் துவா ஏற்கப்பட வேண்டும் என்றால் நான் சகர் நேரத்தில் துவா கேட்கிறேன் அந்த நேரத்தில் கேட்கிற துவா கபூலாகும் என்கிற காரணத்தினாலே அதே போன்ற அன்பான பெருமக்களே தங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டார் என்று பார்க்கிறோம் ஒவ்வொருவருமே இப்படிப்பட்ட உணர்வுடையவர்களாக இருக்க வேண்டும் நம்முடைய குடும்பத்திலே பலர் பல சங்கடங்களை செய்து கொண்டிருப்பார்கள் நமக்கு சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள் அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் நாம் பெற்ற பிள்ளைகள் தானே கூட பிறந்த சகோதரர்கள் தானே நாம் அவர்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாவிடத்திலும் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடம் கிடைக்கிறது மாஷா அல்லாஹ் இந்த ஆயத்தினுடைய விளக்க உரை முடி முடிவடைகள் அடுத்து என்ன நடக்கிறது யூசுப் அலு இஸ்லாம் அவர்கள் என்ன சொல்லி அனுப்பினார்கள் சகோதரிடத்திலே இந்த சட்டையை கொண்டு செல்லுங்கள் நம்ம தந்தையினுடைய பார்வையிலே ஒத்துங்கள் பார்வை மீண்டவராக ஆகிவிடுவார் குடும்பத்தினரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்களே அது சம்பந்தப்பட்ட தகவல் அடுத்த வசனங்களில் இடம் பெறுகிறது அல்லாஹ் ரபுல்லாலும் யூசுப் அல் இஸ்லாம் கிஸ்ஸா இறுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இதில் கிடைக்கிற பாடங்களை படிக்க அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லூர் பிவானாக வாசுதாவான